ஏதோ நாகாத்தம்மா மாதிரி நினைச்சேன். ஒரு டீப் ஃபாரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வீரப்பன் அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்துட்டு போவாராமா அப்படின்னு நம்ம அண்ணன் தான் சொல்லியிருந்தாப்புல.
மான் நல்லா
திரும்ப திரும்ப மான் கூட்டங்க, மான் கூட்டங்க, செம்மையாக இருக்கு புலிமான்.
கிராஸ் ஆகுது பாருங்க.
வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, மசனக்குடியில் இருக்கக்கூடிய நிறைய டூரிஸ்ட் பிளேஸை தான் பார்க்க போகிறோம். டூரிஸ்ட் பிளேஸ்னால் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஜீப் டிரைவர்கள் வந்து அனிமல்ஸ் சைட்டிங் பண்ணுறதுக்கு கூப்பிட்டு போகிற ரோடு எதுன்னு கேட்டிங்கன்னா, மோஸ்ட்லி அனிமல் சைட்டிங் ஆகிற ரோடு எதுன்னு கேட்டிங்கன்னா சிங்காரம், மா மாயார், இந்த ரெண்டு ரோடு தான் வந்து மோஸ்ட்லி புலி, அப்புறம் பார்த்திங்கன்னா காட்டு மாடு, யானைகள் எல்லாமே சைட்டிங் ஆகிற இடம். அந்த இடத்துல தான் நம்ம வந்து இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிறோம். அது பக ஒரு ஆறு ஆறரை மணிக்கு மேலே தான் வந்து பகல் டைமில் தான் ட்ராவல் பண்ண முடியும். நைட் டைமில் சிங்கார் ரோடும் மாயார் ரோடும் போகிறதுக்கு அலோடு கிடையாது. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா டெட் எண்டு தான். இப்போ ஒரு ரோட்டில் போனீங்க அப்படின்னா அதே ரோட்டில் திரும்பி வர முடியும், வேறு எந்த மாற்று பாதைகளும் கிடையாது. இந்த மாயார் ரோட்டில் சிக்கம்மன் டெம்பிள் அப்படின்னு சொல்லி ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம வீரப்பன் அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்கெலாம் வந்துட்டு போயிருக்காருன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த கோயிலுக்கும் நாங்கள் அங்கே போயிருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா வியூ பாயிண்ட் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். யாராவது வெக்கேஷனில் வெக்கேஷனில் அதாவது டூ டேஸ் தான் இருக்குது, அந்த டூ டேஸ் எப்படி போய் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் நேராக மசனகுடி கிளம்பி போயிருங்க. அங்கே போயிட்டு நீங்கள் சிங்காரம் மாயார் ரோடு ஒரு ட்ராவல் பண்ணும்போதே உங்களுக்கு அந்த பீஸ்ஃபுல்லான ஒரு அனுபவம் கிடச்சிரும். அதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே இருக்க போகுது. இந்த வீடியோவில் எத்தனை அனிமல் சைட்டிங் ஆச்சு அப்படிங்கிறத நீங்களே கனெக்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், பெல் ஐக்கானை தட்டி விட்டு போங்க.
இதை வந்து தான்
யானையா?
போலாம் போலாம். இங்கே தான் சண்டை போட்டுருவாங்க.
யானை உள்ள விட மாட்டாங்க.
வந்து பின்னாடி முன்னாடி எல்லாம் வராதீங்க.
அப்படியே இருந்தா
அப்படியே இருங்க, அப்படியே அப்படியே.
சாப்பிடுறதில்ல. ஆ.
ஓகே ஓகே.
ட்ரையாக இருக்குது, கிடைச்சதெல்லாம் சாப்பிடுது.
ம் கிடைச்சது தான் சாப்பிட்டுருக்கு. உள்ள ஒரு கூட்டமே இருக்குண்ணா. பாருங்க, உள்ள ஒரு கூட்டமே இருக்குது அதுக்குள்ள.
கொம்பு நல்ல செம கொம்பு. ஆ.
ம் அதான் உள்ள ஒரு கூட்டமே இருக்குண்ணா.
கொஞ்சம் ஸ்லோவாக போனாலும் பார்க்கணும். ம் எனக்கு என்னமோ அங்கே ஏதோ ஏதோ வந்து அதை திங்கிறதுக்கு வரும்னு எனக்கு தோணுதுண்ணா. அது எங்கே காணோம்? போகலாம் போகலாம்.
வேற ரோட்டு மேலே ஒருத்தன் உட்காந்துருக்கான் பாருங்க நவுறாம. அப்பா மாயா
வண்டி போய் அது எப்படி அது அவ்வளோ தூரம் கேட்டு நீங்கள் அப்படி சொல்கிறீங்க?
கேமராக்கு வந்து ஹாய் சொல்லுங்க. ஓ, வீரப்பன் வந்துட்டு போகிற கோயில்னு சொல்லுவாங்கண்ணா அதை.
ஆமாங்க.
ஏதோ நாகாத்தம்மா மாதிரி இருந்த மாதிரி சொல்லுவாங்க நினச்சேன்.
ம். சரி அப்படி சொல்லு.
ம்.
போகலாமா? பரவாயில்லம்மா.
ஒரு டீப் ஃபாரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வீரப்பன் அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்துட்டு போவாராமா அப்படின்னு நம்ம அண்ணன் தான் சொல்லியிருந்தாப்புல. பாருங்க, தீ மிதிக்கிறதெல்லாம் போட்டிருக்காங்க.
அதான் இந்த திருப்பிட்டாரு.
கதவு பார்த்திங்கன்னா பூட்டியிருக்கு, கோயில் கதவு வந்து பூட்டியிருக்கு. மேக்ஸிமம் இங்கே இந்த இப்போ இங்கேயே யானையெல்லாம் வந்துருக்கு பாருங்க, தெரியுதா யானை சாமி? நான் காட்டுறேன். ஆ யானை சாமி இங்கேயெல்லாம் யானை வந்திருக்கு. கோவில் இங்கே இருக்குது, யானை சாமி இங்கே. இது சுற்றியும் என்ன அனிமல் வேணால் எப்போ வேணால் என்ன அனிமல் வேணால் வரலாம். அந்த மாதிரியான ஒரு ஃபாரஸ்ட் தான் இது. இங்கே சிறுத்தை அதிகமாக இருக்குது, சிறுத்தை புலி இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா காட்டு மாடு, யானை, காட்டு யானை, இந்த மாதிரி நிறையா கரடி அதிகமாக இருக்குங்க. முக்கியமாக கரடி அதிகமாக இருக்குது இங்கே. சரி ஓகே, அவ்வளோதான். நம்ம அப்படி இங்கேருந்து அப்படியே திரும்பி வெளியே அப்படி கிளம்ப ஆரம்பிச்சிடலாம்.
இதெல்லாம் நெல்லிக்காய் மரம். இப்போ லெஃப்ட் சைடில் எல்லாமே ரைட் சைடில் ஃபுல்லாக கோயில் நெல்லிக்காய் மரம் நிறையா இருக்குது. இந்த மாதிரி ரோட்டில் தானே முதல்ல சஃபாரி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இல்லை, அங்கெல்லாம் அப்புறம் இங்கே பொக்காபுரம் கடா வெட்டு மாரியம்மன் கோயில் பண்ணாங்கன்னா இங்கே தான் கறி உரிச்சு.
ம். ஆ இங்கே தான் கறி கறி இருக்கு.
ஆ, சாமியுமே இருக்குது.
விநாயகர் ம்ஹும்.
எல்லாம் பிஸி பண்ணி இருக்கு சார்.
ம்.
இதுக்குள்ளே ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு மேலே நடந்து போயின்னா உள்ள நெல்லிக்காய் மரமெல்லாம் இருக்கும், மரம் நெல்லிக்காய்.
ம்.
ஆ, பொக்காபுரம் மாரியம்மன் கோயில் இருக்குல்லண்ணா, அந்த அன்னைக்கு வந்து நீங்கள் எங்கே என்ன வேணால் செய்யலாம். நம்ம கரெக்டாக ஆ அங்கங்கே வந்து பாருங்க, இந்த மாதிரி இடத்துல வண்டி போட்டு போகிற வச்சு சமைச்சிட்டு இருப்பாங்க. இடம் இருக்காது, கடா வெட்டுவாங்க, இடம் இருக்காது சமைக்கிறதுக்கு.
ஆ அதுக்காண்டி போவாங்க. ரெண்டாவது உங்களுக்கு கொஞ்சம் கோயிலுக்கு பக்கமாகவே இடம் வேணும்னா ஒரு நாள் முன்னாடியே வந்துடணும். ஒரு நாள் முன்னாடியே வந்து நீங்கள் இடம் பிடிச்சி வச்சுக்கோங்க.